பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு சரவணன் பொண்ணை மீட் பண்ண வராரு. அப்போ அந்த பொண்ணு கேப்புச்சினோ ஆர்டர் பண்றாங்க. சரவணன் காபி கொடுங்கன்னு கேட்க அவரு சார் காஃபிலேயே நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்றாரு. உடனே பொண்ணு அவருக்கும் கேப்புச்சினோவை கொடுங்கன்னு சொல்றாங்க. அண்ட் சரவணன் எனக்கு இங்க வந்து பழக்கம் இல்லைன்னு சொல்றாரு. அண்ட் வெளியவே பார்த்துட்டு இருக்காரு. அண்ட் பொண்ணு ஏன் வெளியே பாக்குறீங்கன்னு அவங்களும் வெளியே பாக்குறாங்க. அவர் எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. அண்ட் பொண்ணு உங்க ஃபேமிலி பத்தி உங்க அம்மா சொன்னாங்க, உங்க வேலை பத்தி மீனா சொன்னாங்க, நீங்க சொல்றதுக்கு எதுவுமே இல்லையான்னு கேக்குறாங்க. சரவணன் என்ன சொல்றதுன்னு முகத்தை துடைக்கிறாரு. அண்ட் சினிமாக்கு போவீங்களான்னு கேக்குறாங்க. அப்பா எப்பயாவது கூட்டிட்டு போவாருன்னு சொல்றாரு. சோசியல் மீடியால இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. இல்லைங்க அப்பாக்கு பிடிக்காதுன்னு சொல்றாரு. அண்ட் வெளியே இருந்து பழனி அவங்க பேசுறதுக்கு டப்பிங் கொடுக்குறாரு. அண்ட் பொண்ணு சரவணன் கிட்ட என்னை பத்தி ஒண்ணு தெரிஞ்சுக்க மாட்டீங்களான்னு கேட்க உங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேக்குறாரு. அவங்க பேங்க்ல வேலை பாக்குறாருன்னு சொல்றாங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி கேக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்றாரு. அண்ட் வெளியவே எதுக்கு பாத்துட்டு இருக்கீங்கன்னு அவங்க கேக்குறாங்க. அதுக்கு சரவணன் எங்க குடும்பம் எல்லாருமே இங்க வந்திருக்காங்கன்னு சொல்றாரு. இவ்ளோ பெரிய குடும்பமானு கேக்குறாங்க. அண்ட் சரவணன் நாங்க எல்லாருமே ஒன்னாதான் இருக்கணும்னு சொல்றாரு. அண்ட் அந்த பொண்ணை எழுந்துச்சு போயிடுறாங்க. அண்ட் சரவணனும் வராரு. எல்லாரும் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அவர் எனக்கு தெரியலன்னு சொல்றாரு. அண்ட் எல்லாரும் என்ன கேட்டாங்கன்னு கேட்கும்போது அவர் ஒவ்வொன்னா சொல்றாரு. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லும் போது எழுந்திருச்சு போச்சுன்னு கேட்கும்போது எங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்திருக்காங்கன்னு சொன்னேன்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் போச்சு, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியுது. அண்ட் மீனாவும் பொண்ணுக்கு கால் பண்றாங்க. பட் அவங்க கட் பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் பாண்டியன் இனிமே போன்ல எல்லாம் பாக்குறேன்னு இனிமேல் பாத்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான்னு சொல்லிட்டு போறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.